ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கிறாங்க. வீடு கூட கட்டி குடியிருக்க முடியலை.
ஆ.
ஒரு பொம்பளையும் சம்பாரிச்சிட்டு வந்து இந்த புள்ளிகளுக்கு நல்லது கெடுத்து பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறா.
ம்.
அதை நீங்கள் ஒரு உதவிகாரணம் செய்யணும். நன்றி. மழை தொர தொரன்னு ஊற்றுது, அதை ஏனம் வச்சு அள்ளி கொண்டு ஊற்றுறா.
ம்.
பெரிய கன்றாயாக இருக்குங்கிற தெரியும். அடுத்த வீட்டில் படுத்து கிடந்தா.
சரி.
ஏதோ நீங்கள் வந்த வரலையும் ஒரு உதவிகாரணத்தை செய்யுங்க. ரொம்ப நன்றி. இந்த மாதிரி பைத்தியமாக அலைகிறான்ட்டு இங்கே வந்து இருக்கிறாங்க.
அப்பா அம்மா இறந்ததெல்லாம் இங்கே தான்.
இப்போ உங்கள் வீட்டிலே இருப்பாங்களா? ரவுண்டு வெளியில போயிடுவாங்களா?
நாங்கள் வெளில எல்லாம் எங்கேயும் போக மாட்டோம், இங்கே தானே
எங்கனாவது இப்படி
இல்லை,
இல்லை இல்லை, உன்
இருப்போம்.
அவங்க உங்கள் தங்கச்சி.
தங்கச்சி எங்கேயும் போயிருமாமா?
என் தங்கச்சி போய் பிடிச்சி பிடிச்சிக்கிட்டு கொண்டுட்டு வந்து போன வருஷம் அப்படி தான் மங்க கோயிலுக்கு ஓடிட்டா.
கொண்டுக்கிட்டு வரணும், தேடி பிடிக்கணும்.
ஆ.
ஆ,
4000 ரூபா செலவு பண்ணி தூக்கிட்டு வந்து அப்புறம் மறுபடியும் இங்கே ஜிஹெச்சில் மாத்திரை வாங்கி கொடுத்து இப்போ தான் வச்சுருக்கேன் நல்லா.
இப்போ தான் நல்லா இருக்கிறா.
இப்போ மாத்திரை திங்கலைன்னா மறுபடியும் அலைய ஆரம்பிச்சிடுவாங்க.
மாத்திரை திங்கலைன்னா அதான் கிளம்பி போயிடும்.
ஆ,
நைட்டு 2 மணிக்கு 1 மணிக்கு கிளம்பி போயிடுவா.
ஐயையோ.
நாங்கள் தான் பிடிச்சி பிடிச்சி கொண்டுட்டு வர்றதுங்க.
குடும்பத்தை நினச்சிதாங்க நாங்கள்லாம் இப்போ
இவங்க கஷ்டப்படுறாங்கன்னு தான் அமெரிக்கா சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே அவங்க ஒரு பாய் தலைவாணி கூட இவங்க வாங்காத அளவுக்கு எல்லாமே வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. வாங்கிட்டு வந்திருக்கோம், எல்லாம் வாங்கி
தீபாவளி பரிசு அவங்களுக்கு.
தீபாவளி பரிசு அவங்க நல்லா இருக்கணும்.
கொடுத்துருக்கோம்.
அவங்க குடும்பம், அவங்க புள்ள குட்டி எல்லாம் அந்த பாட்டு அந்த சாரு நல்லா இருப்பாங்க.
ஒரு தர்மத்தை தேடுற அமோகமாக இருக்கணுங்க. அவங்க அமோகமாக அவங்க ஆண்டவன் முன்னேற்றம் நல்ல விதமாக அவங்க கோடி கோடியாக வாழணும்.
அவங்க புள்ள குட்டியெல்லாம் இன்னும் கோடி கோடியாக, இன்னும் கோடி கோடியாக வாழணும் அவங்க.
நான் இருந்ததுக்கு போனதுக்கு இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
அவளுக்கும் சரியில்லை.
என்னை வந்து நோண்டாண்டி கேட்டுட்டு இருக்கேன்.
பாட்டில் போட்டு ஆஸ்பத்திரியில் போய் பார்த்துட்டு வந்து எனக்கும் உடம்பு
உங்களுக்கு உடம்பு சரியில்லை?
இப்போதான் ஒரு வாரம் ஆகுது நான் உடம்பு முடியாமல் போய்,
ரெண்டு பேருக்கும்
இவன் நல்லா இருந்தால் இவளுக்கு வராது, இவன் நல்லா இருந்தால் இவ
அவளுக்கும் உடம்பு முடியாமல் போயிட்டு ரொம்ப சிரமமாக
பெரிய வேதனை.
ஏன் தம்பி
இருக்குது. நாங்கள் 3 பேரும் அக்கா தங்கச்சி பிறந்தல 3 பேருமே நல்லா நீங்கள் மேடம்.
உதயகுமார்
காஸ்திரி நல்லா இருக்கணும்.
உதயகுமார் காத்தினு நல்லா இருப்பாங்க. அவங்க புள்ள குட்டி நல்லா வாழ்வாங்க.
ஏதோ ஒரு உதவிகரணத்தை செய்கிறாங்க, அவங்க குடும்பம் அமோகமாக இருக்கணும்.
அம்மா
பாட்டி, இப்போ இந்த வீடு மட்டும் இல்லை, மாதம் மாதம் ஒரு இல்லாத மக்களுக்கு, சிரமம் போகிற மக்களுக்கு
ஆ
ஒரு 5 வருஷமாக தொடர்ந்து
ஆ
கட்டி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அவங்க.
கட்டி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க ஒவ்வொரு மாதமும்.
ஆ, சரி சரி.
நல்லா இருக்கணும். ஆனால் இந்த தர்மம் அவங்களுக்கு நல்லா இருப்பாங்க. இந்த தர்மம் ஏற்று கொடுக்குறது.
சரி பாட்டி, சரி பாட்டி.
ஆனால் எங்கே எங்கே கட்டி கொடுத்தாலும் மோசமான குடும்பம் இந்த குடும்பம் தான்.
ம். ஆ சரி, கட்டி கவலைப்படாதீங்க, கட்டி
ஆமாங்க.
இல்லை
கொடுத்துருவோம்.
அவங்களுக்கு தீபாவளி பரிசாக கட்டி கொடுத்துருவோம்மா. வீடு கட்டி கொடுத்து அனைத்து பொருளும் இன்றைக்கி வாங்கி கொடுத்துட்றோம்மா.
எல்லாத்துலேயும் மோசமான மட்டமான குடும்பம்.
சரிம்மா, அவங்க கஷ்டத்தை பார்த்துட்டு தான் இப்போ கட்ட வந்திருக்கிறோம்.
எனக்கு கொடுமை தாங்க முடியலை. நான் அந்த மாதிரி பிள்ளைங்களோட.
யார் வீட்டுக்காரும் போயிடுறதுங்க படுக்க.
சரி, அழுவாதீங்க அழுவாதீங்க. மேல வேப்பல வச்சு தண்ணி ஊத்துறப்ப தண்ணியை கொடு.
தண்ணி போதுமா?
போதும் போதும், ஒரு சொம்பு போதும்.
ஆனால் ஒரு குடம் தூக்கிட்டேன்.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு தான் வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுக்க போறாங்க. இதை வாங்கி கொடுக்க போறவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுக்குறாங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து இந்த மாதிரி வந்து கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து தொடர்ந்து மாசம் மாசம் வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துட்டு இருக்காங்க.
அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுள கொடுத்து, உடம்புக்கு சக்தியை கொடுத்து, பொருளாதாரத்தை கொடுத்து, சந்தோஷத்தை கொடுத்து, மன நிம்மதியை கொடுக்கணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம்.
எல்லாரும் கடவுளை வேண்டுகிறோம்.
அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலின் சார்பாகவும் நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அனைவருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கு இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். ரொம்ப தான் ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு இந்த தங்கச்சி மனநல பாதிக்கப்பட்டது. அந்த வீட்டுக்காருக்கும் உடம்பு சரியில்லை. இந்த தங்கச்சி மட்டும்தான் போய் இதை வேலைக்கு போய் வீட்டுக்காரையும் காந்து பண்ணிட்டு ரெண்டு பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அந்த தங்கச்சியும் காந்து பண்ணிக்கிட்டு இருக்கு. கீத்து கூட வாங்கி போட முடியாமல் ரொம்ப சங்கடத்தில் இருக்காங்க. இவங்களை பார்த்துட்டு தான் இப்போ வீடு கட்ட வந்திருக்கிறோம் நாங்கள். பாருங்கள், அவங்க வீட்டு வேலையை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இதை கருப்பு படதா போட்டு தான் கட்டிக்கிட்டு இங்கே இருக்காங்க.
அக்காவுக்கு அழுவா வந்துட்டு.
இந்த வீடு கட்டி கொடுக்க வந்திருக்கிறவங்களும் ரொம்ப நன்றி. பிள்ளைங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப சிரமமாக இருக்குது. இந்த பிள்ளைக்கு கஷ்டப்பட்டு நாங்கள் தான் சம்பாரித்து சாப்பாடு போட்டுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி.
உங்கள் தங்கச்சி என்ன பண்ணுதுங்க?
மூளை வளர்ச்சி இல்லாத பொண்ணு, வேலைக்கெல்லாம் போகாது, நாங்கள் தான் பார்த்துக்கணும் எல்லாம்.
மூளை வளர்ச்சி இல்லையா? ஆ ஆ. பிள்ளைங்களாம் ஸ்கூலுக்கு போகிறாங்களா?
சமைக்கலாம் அதெல்லாம் ஸ்கூல் போகுதுங்க பிள்ளைங்க.
தங்கச்சி உன் பேர் என்ன?
கோமதி.
எத்தனை படிக்கிற?
நான் படிக்கல.
படிக்க படி
படிக்கலையா?
எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது மனசு, சொல்ல வாய் விடுமா.
ஆ.
உதயகுமார் காயத்ரிங்கிறவங்க குடும்பம் வந்தாலும் இருக்கணும். நான் எங்கள் பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பு கொடுத்தவங்க நன்றி.
நல்லா இருக்கணும்னு கையெடு.
மழை பேஞ்சு ஊற்றிக்கிட்டு இருக்க தண்ணியை நாங்கள் யானை வச்சு தான் பிடிச்சி வெளில ஊற்றிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப சிரமத்தில் இருக்கிறோம்.
இப்போ தங்கச்சியும் மாதம் மாதம் ஹாஸ்பிட்டல் அழைச்சி போகிறீங்களா?
ஆ
அழுவாத
பாட்டி என்ன பாட்டி ரொம்ப சிரமமாக இருக்கா, என்னாச்சு?
ரொம்ப கஷ்டத்தில் தான் இருக்கிறாங்க. வீடு கூட கட்டி குடியிருக்க முடியலை.
ஆ.
ஒரு பொம்பளையும் சம்பாரிச்சிட்டு வந்து இந்த புள்ளிகளுக்கு நல்லது கெடுத்து பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்கிறா.
ம்.
அதை நீங்கள் ஒரு உதவிகாரணம் செய்யணும். நன்றி.
பக்கத்து வீட்டு பாட்டி அவங்க தான் சொல்கிறாங்க, அவங்களுக்கு தான் தெரியுமா பக்கத்தில் இருக்க என்ன நிலமையில இருக்க அவங்க இருக்காங்கன்னு இந்த பாட்டியே சொல்கிறாங்க. இந்த ஒரு பொண்ணு சம்பாரிச்சிட்டு இருந்து தான் அவங்க குடும்பத்தை காப்பாற்று தான் ரெண்டும்.
அவங்க குடும்பம் ஓட்டுறாங்க. மழை தொர தொரன்னு ஊற்றுது.
ம்.
அதை ஏனம் வச்சு அள்ளி கொண்டு ஊற்றுறா. பெரிய கன்றாயாக இருக்குங்கிற அடுத்த வீட்டில் படுத்து கிடந்தா.
சரி
ஏதோ நீங்கள் வந்த வரலையும் ஒரு உதவிகரணத்தை செய்யுங்க. ரொம்ப நன்றி. இந்த வீடு கட்டி கொடுக்குறவங்க அந்த புள்ள குட்டி அவங்க எல்லாம் சந்தோஷமாக அமோகமாக வாழணும்.
சிரிக்கிறாங்க. இந்த செய்கிற நன்றியை நாங்கள் எதுவுமே கடைசி வேலை வந்து மறக்க மாட்டோம்.
சரிக்கா. வீடு கட்ட தம்பி எத்தனை படிக்கிறீங்க
சொல்லுங்கடா.
சொல்லுடா,
மூணாவது.
நீங்கள்? தம்பி தங்கச்சி
மூணாவதா ஒன்றாவது.
நீ சொல்லு,
ஒன்றா படிக்கிறீங்களா?
சரி, நல்லா படிக்கிறீங்களா?
இந்த வருஷம்.
சரி
சொல்லுங்க.
படிக்கிறேன்னு சொல்லு.
சரி, கவலைப்படாதீங்க.
பள்ளிக்கூடம் போகிறது அழுவக்கூடாதுன்னு சொல்லு.
உங்களுக்கு மழை பெஞ்சா ஒழுகுதுன்னு சொல்லி நல்ல வீடாக கட்டித்தரேன், கவலைப்படாமல் இருங்க.
அழுவாம பள்ளிக்கூடம் போகணும்னு சொல்லுடி.
அழுவாம பள்ளிக்கூடம் போவா அப்படின்னு சொல்லு.
பள்ளிக்கூடம் போவீங்களா?
வாயில கையை வைக்க, வாயில கையை வைக்க.
உங்க தங்கச்சி பேர் என்ன? பெரிய தங்கச்சி பேர்?
தங்கச்சி உன் பேர் என்ன?
மாலதி.
கோமதி.
கோமதியா?
கோமதியா? சரி, நீ வேலைக்கெல்லாம் போக மாட்டியா?
என் பேர் மாலதி.
சரி.
ஆஸ்பத்திரியில போய் பார்க்கலைங்களா? அழைச்சிட்டு போய் அவங்கள
மாச மாத்திரை வாங்கி கொடுத்துட்டு தான்மா இருக்கேன்.
மாசம் மாத்திரை வாங்கி கொடுக்குறீங்க.
எந்த ஹாஸ்பிட்டல் பார்க்குறீங்க?
பெரிய
அதான் பெரிய ஹாஸ்பிட்டல் எந்த ஊரில்?
இங்கே தான் மன்னார்குடியில்.
மன்னார்குடி.
மன்னார்குடியிலையா? ஆ.
ஜிஹெச்சில் தான் வாங்கி கொடுத்துட்டு.
இப்போ இது எத்தனை வயசாக இருக்கும்?
இவளுக்கு 22 வயசு இருக்கும், அவ்வளோதான்.
22. இவ்வளோதான் ஆகுது.
பாரதியோட
ஆமாம்,
பாரதியோட முடிப்பா?
அப்புறம் என்னமோ சொல்கிறோமே,
இந்த அந்த பொண்ணு செட்டு இந்த பிள்ளை
ஆ ஆ.
இதோ நிற்கிறாள் சேப்பு
அதெல்லாம் தெரியும் தம்பி.
ஒரு
தாவணி போட்டுக்கிட்டு
அதுக்கு
வேலைக்கு போக மாட்டா.
அவ செட்டோட சேர்ந்தவ அவ.
வீட்டு வேலையெல்லாம் சமையல் எல்லாம் பார்ப்பாங்களா?
ஆமாம், அதெல்லாம் கிடையாது, எதுவுமே கிடையாது.
அதெல்லாம் கிடையாது ஆயி.
எந்த வேலையும் கிடையாது.
ஆஹா, எதுவும் கிடையாது.
நான் வண்டி தான். அதனால தான் நான் இங்கேயே நான் வந்து பிள்ளைங்கள வச்சுக்கிட்டு இவங்களோட இருக்கிறேன்.
உங்களை இங்க பார்த்துக்கிட்டு நீங்களும்
ஆமாம்,
அப்பா அம்மா
சிரமப்பட்டு.
எதுவுமே கிடையாது.
செத்தோன்னா இங்கே வந்துட்டா, அந்த பொண்ணுனால வந்துட்டா.
ஆ
ம் ஆமாம், வடசேரி.
ஓ, கட்டி கொடுத்தது வேறு பக்கம். ஆ, வடசேரியில் கட்டி கொடுத்தாங்களா உங்களை?
ஆ, இந்த பொண்ணுனால இங்கே வந்து ஆமாம்,
சரி, நீங்களும் செட்டில் ஆகிட்டீங்க வந்து.
ஆமாம், இங்கேயே தான் இருக்கோம் நாங்கள்.
இந்த மாதிரி பைத்தியமாக அலைகிறான்ட்டு இங்கே வந்து இருக்கிறாங்க.
அப்பா அம்மா இறந்ததெல்லாம் இங்கே தான் நாங்கள்.
இப்போ உங்கள் வீட்டிலே இருப்பாங்களா? ரவுண்டு வெளியில போயிடுவாங்களா?
நாங்கள் வெளில எல்லாம் எங்கேயும் போக மாட்டோம், இங்கே தானே
எங்கனாவது இப்படி
இல்லை இல்லை, உன்
இருக்கோம்.
இல்லை, அவங்க உங்கள் தங்கச்சி.
தங்கச்சி எங்கேயும் போயிருமாமா?
என் தங்கச்சி போய் பிடிச்சி பிடிச்சிக்கிட்டு கொண்டுட்டு வந்து போன வருஷம் அப்படி தான் மருத கோயிலுக்கு ஓடிட்டா.
கொண்டுக்கிட்டு வரணும், தேடி பிடிக்கணும்.
ஆ,
ஆ,
4000 ரூபா செலவு பண்ணி தூக்கிட்டு வந்து அப்புறம் மறுபடியும் இங்கே ஜிஹெச்சில் மாத்திரை வாங்கி கொடுத்து இப்போ தான் வச்சுருக்கேன் நல்லா.
இப்போ தான் நல்லா இருக்கிறா.
இப்போ மாத்திரை திங்கலைன்னா மறுபடியும் அலைய ஆரம்பிச்சிடுவாங்க.
மாத்திரை திங்கலைன்னா அதான் கிளம்பி போயிடும்.
ஆ,
நைட்டு 2 மணிக்கு 1 மணிக்கு கிளம்பி போயிடுவா.
ஐயையோ.
இந்த குடும்பத்தை நினச்சி தாங்க நாங்கள்லாம் இப்போ,
நாங்கள் தான் பிடிச்சி பிடிச்சி கொண்டுட்டு வர்றதுங்க.
ஆ.
இந்த குடும்பத்தை நினச்சி தான் இப்போ நாங்கள்லாம் உதவி இந்த மாதிரி
சரிண்ணா.
எனக்கே உடம்பு முடியாம வேலைக்கு போகாம கிடக்குற அந்த பிள்ளை நல்லா
செய்யுது. ம், இல்லாட்டினாக்கா கஷ்டம்.
பாட்டி, என்ன ரொம்ப மோசமாக இருக்காங்களே, என்ன?
இப்போ அந்த வீடு கட்டி கொடுக்குறவங்களுக்கும் ரொம்ப நன்றி. அவங்க புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும், கோடி கோடியாக வாழணும்.
ஆ, கோடி கோடியாக அவங்க வாழணும்.
இந்த புள்ளைய கஷ்டப்படுறதுக்கு தாய் இல்லை தாப்பன் இல்லை.
கட்டி கிழிச்சு விட்றீங்க, ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
அடுத்த வீட்டில் குஞ்சு சோறாக்கி திங்கிறவ, கஞ்சி காய்ச்சி குடிக்கிறவ, அவளுக்கு பைத்தியம் மாதிரி பிடிச்சி பிடிச்சி
வந்து எனக்கு மனசு வேதனையாக இருக்கு.
தண்ணி சொர ஊற்றுது.
பிடிச்சி பிடிச்சி வைக்கணும்.
ஒரு நேரம் நான் சொல்லியிருக்கேன்.
கொண்டாந்து கொண்டாந்து பிடிச்சி பிடிச்சி வச்சிருந்து மாத்திரை மருந்து தின்னுக்கிட்டு மூளை வரத்து இல்லாமல் இருக்கிறா. ஒரு நேரம் இருக்கிறது, ஒரு நேரம் பேச மாட்டா.
ம் ம்.
கால்களை என்ன நிலைமை, மருத நாட்டுக்கெல்லாம் போனால்
5 மணிக்கு எழுந்திரிச்சு போவா, 8 மணிக்கு வருவா.
ஆ.
காலையில் போனான்னா 4:30க்கு வருவா, தேடி போகணும். நாங்கள்லாம் பேசி ஏட்டி இங்கே ஆண்டி வந்தாங்க தேடிக்கிட்டு கிடக்குறவங்க பேசி என்ன கொண்டுக்கிட்டு வந்து சேர்க்குறது.
ம்.
எப்படியே தான் பண்ணிக்கிட்டு இருக்கு.
சரி பாட்டி, கவலைப்படாதீங்க. வீடு இல்லைண்ணே வீடு கட்டி கொடுத்து எல்லா பொருளும் வாங்கிட்டு வந்திருக்கோம் கொடுக்குறதுக்கு. இந்த வருஷம் தீபாவளி
அவங்க நல்லா இருக்கணும்.
அத்தா, இவங்க கஷ்டப்படுறாங்கன்னு தான் அமெரிக்கா சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் வந்து வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே அவங்க ஒரு பாய் தலைவாணி கூட இவங்க வாங்காத அளவுக்கு எல்லாமே வாங்கி கொடுக்க சொல்லியிருக்காங்க. வாங்கிட்டு வந்திருக்கோம், எல்லாம் வாங்கி
தீபாவளி பரிசு உங்களுக்கு.
தீபாவளி வருது, அவங்க நல்லா இருக்கணும்.
கொடுத்துருக்கோம்.
அவங்க குடும்பம், அவங்க புள்ள குட்டி எல்லாம் அந்த பாட்டி அந்த சாரு நல்லா இருப்பாங்க.
ஒரு தர்மத்தை தேடுறவரை அமோகமாக இருக்கணுங்க. அவங்க அமோகமாக அவங்க ஆண்டவன் முன்னேற்றம் நல்ல விதமாக அவங்க கோடி கோடியாக வாழணும்.
அவங்க புள்ள குட்டியெல்லாம் இன்னும் கோடி கோடியாக, இன்னும் கோடி கோடியாக வாழணும் அவங்க.
உதயகுமார்
காஸ்திரி நல்லா இருக்கணும்.
உதயகுமார் காத்தினு நல்லா இருப்பாங்க. அவங்க புள்ள குட்டி நல்லா வாழ்வாங்க.
ஏதோ ஒரு உதவிகரணத்தை செய்கிறாங்க, அவங்க குடும்பம் அமோகமாக இருக்கணும்.
அம்மா
பாட்டி, இப்போ இந்த வீடு மட்டும் இல்லை, மாதம் மாதம் ஒரு இல்லாத மக்களுக்கு, சிரமப்படுற மக்களுக்கு
ஆ
ஒரு 5 வருஷமா தொடர்ந்து
ஆ
கட்டி கொடுத்துக்கிட்டே இருக்காங்க அவங்க.
கட்டி கொடுத்துக்கிட்டே இருக்காங்கம்மா ஒவ்வொரு மாதமும்.
ஆ சரி சரி.
நல்லா இருக்கணும். ஆனால் இந்த தர்மம் அவங்களுக்கு நல்லா இருப்பாங்க. இந்த தர்மம் ஏற்று கொடுக்குறது.
சரி பாட்டி, சரி பாட்டி.
ஆனால் எங்கே எங்கே கட்டி கொடுத்தாலும் மோசமான குடும்பம் இந்த குடும்பம் தான்.
ம் ஆ சரி, கட்டி கவலைப்படாதீங்க, கட்டி கொடுத்துருவோம்.
ஆமாங்க,
அவங்களுக்கு தீபாவளி பரிசாக கட்டி கொடுத்துருவோம்மா. வீடு கட்டி கொடுத்து அனைத்து பொருளும் இன்னைக்கு வாங்கி கொடுத்துட்றோம்மா.
எல்லாத்துலேயும் மோசமான மட்டமான குடும்பம்.
சரிம்மா, உங்கள் கஷ்டத்தை பார்த்துட்டு தான் இப்போ கட்ட வந்திருக்கிறோம்.
எனக்கு கொடுமை தாங்க முடியலை. நான் அந்த மாதிரி பிள்ளைங்களோட
யார் வீட்டுக்காரும் செய்கிறதுங்க படுக்க.
சரி, அழுவாதீங்க அழுவாதீங்க அழுவாதீங்க.
என்ன நோண்டி
அவளுக்கும் உடம்பு சரியில்லை,
இவளுக்கு நிலமை சரியில்லைன்னு தான் வந்தது.
ம்
நான் இருந்ததுக்கு
ம்.
அவளுக்கும் சரியில்லை.
போனதுக்கு இப்போ ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்னை வந்து நோண்டி கேட்டுட்டு இருக்கேன்.
பாட்டில் போட்டு ஆஸ்பத்திரியில் போய் பார்த்துட்டு வந்து எனக்கும் உடம்பு.
உங்களுக்கு உடம்பு சரியில்லை?
இப்போதான் ஒரு வாரம் ஆகுது நான் உடம்பு முடியாமல் போய்,
ரெண்டு பேருக்கும்
இவன் நல்லா இருந்தா இவளுக்கு வராது, இவெல்லாம் நல்லா இருந்தா இவ வராது.
அவளுக்கும் உடம்பு முடியாமல் போயிட்டு ரொம்ப சிரமமாக
பெரிய வேதனை.
ஏன் தம்பி ஒரு வாரத்துக்கு இவன் நல்லா இருந்தா ஒரு வாரத்துக்கு அவளும் நல்லா
இருக்குது. நாங்கள் 3 பேரும் அக்கா தங்கச்சி பிறந்தோம். 3 பேருமே நல்லா நீங்கள் மேடம்.
சரிங்க சரி, இப்போ அழுவாதீங்க, வாங்க வீடு கட்ட
சரி, அழுவாதீங்க.
சரி,
ஆரம்பிச்சிடலாமாண்ணா?
ஆ,
வீடை கட்ட ஆரம்பிச்சிருவோம் தம்பி.
சரி ஆ வாங்க, வீட்டுக்குள்ளே போய் பார்ப்போம்.
வீட்டை போய் பார்க்கலாமா?
வருங்கக்கா.
ஒருத்த போய் பாருங்க எப்படி இருக்குன்னு.
என்ன வருங்க பார்ப்போம்.
சும்மா போங்க, நாங்கள் நாள் சொல்லுங்க போங்க.
என்ன ஒன்றுமே இல்லைண்ணா வரவு, ஒன்றுமே தான் இல்லைண்ணா.
சாக்கு தான் சொறி இருக்கு, நாலா பக்கட்டும் சாக்கும் முறமும் சொறி இருக்கு இந்த பக்கம் பார்த்தாலும்.
ம் ம்
அந்த வீட்டையும் போட்டோ பிடிச்சி கொண்டுட்டு போங்க. இங்கே பாருங்க, அக்கா பிள்ளைங்களுக்கு இல்லை தான் படுத்து கிடக்குறான்.
அதான் அதான் அதான்.
வச்சுக்கிட்டு அவ புருஷன் பிள்ளை குட்டியெல்லாம்
சரி பாட்டி, கவலைப்படாதீங்க, வீடு கட்ட ஆரம்பிச்சிருவோம்.
வீடு பிரிக்காண்டாங்க. அவ எங்க இருப்பாவ?
ஆ
வேற இருக்கு.
அளவாத இருக்க இந்த இப்படி இங்கே இருக்கிற இடத்துல கட்டுங்க.
சரி, மழை வரதுனால ஜாம சட்டெல்லாம் ஒன்று துணிமணியெல்லாம் நனைஞ்சு போயிடும்.
அதெல்லாம் அள்ள முடியாது.
மழை தான் தொடர்ந்து பெய்யுதுல இங்கே.
சரி, இங்கே வீட்டு தானேம்மா
மழை பெய்யுதா உங்கள் ஊரில்?
ஆ மழை பெய்யுது.
மழை பெஞ்சுதா?
இப்போ இதை பிரிச்சிங்கன்னாக்கா அவ்வளோ எங்கே போய் குடியிருக்கிறது?
ம் அதான் அதான் அதான்.
கட்டி கொடுத்துட்டு போயிருங்க.
மழை பெய்யுதே, மழை பெஞ்சிச்சுன்னா டக்குன்னு உங்க பொருளெல்லாம் எடுத்து கொண்டு போய் எங்க வைப்பீங்க?
ஆ ஆ எங்கே வைப்பாங்க?
அவங்க தங்கச்சிக்கு உள்ளது மாதிரி அவங்களுக்கும் அந்த மாதிரி பண்ணுது.
ஆமாம்,
அவங்களுக்கும் ஒரு மாதிரி மனநிலை சரியில்லையா மாமா?
அவங்க அப்படிதான் பேசுவாங்க, இவங்களும் அப்படிதான் பேசுவாங்க.
பிள்ளைகள தண்ணி.
வீட்டோட அளவு அளந்துட்டு குழி போட்டுடலாம். இப்போ இந்த பக்கம் போகணும் தம்பி.
வீட்டோட அளவாக அளந்துட்டோம். இப்போ குழி போட்டுக்கிட்டு இருக்கிறோம். குழி போட்டுட்டு அடுத்தது கால் போடுவோம். குழியெல்லாம் போட்டாச்சு. இப்போ கால் போட போகிறோம்.
போட்டால் சின்னதாக போட்டுருக்கணும். காய்தாம்மா.
அக்கா விட்டு ராசி மழை.
புளியெல்லாம் போட்டாச்சு, இப்போ காலை போட்டுக்கலாம்.
அக்கா வீட்டுக்கு ராசி மழை இல்லைண்ணே.
ஆ
மழை தேதி இருக்காம்ல 4 நாளைக்கு.
அப்படியா?
நேத்தியெல்லாம் மழை பெஞ்சா இல்லைங்களா?
ஆ, மழை பெய்துக்கிட்டு தான் இருக்கு. 3 நாளாக மழை தான் இருக்கு.
அதனால தான் உங்கள் வீட்டை பிரிக்காமல் இங்கிட்டு கட்டுறோம்.
ஆ
ஏன்னா மழை பெஞ்சுன்னா வீட்டில் உள்ள பொருளை எடுத்து வச்சிங்கன்னா நனைஞ்சு போயிடும்ல,
நவருங்க நவருங்க நவருங்க.
சரி.
அதுக்காக தான் அதை எடுக்காமல் இங்கிட்டு கட்டுறோம்.
ஆமாம் ஆமாம்.
என்ன போகுது
மழை சரியான மழை 3 நாளாக. தண்ணி தான் இது வரைக்கும் வருது, முழங்கால் வரைக்கும்.
போகும்போது நிலையாம இருக்கிறதுக்கு தான் வீடு கட்ட பிரிக்காம வச்சிருக்கோம்.
ஆ
காலெல்லாம் போட்டாச்சு, இப்போ வலை போட்டு கட்டிக்கலாம்.
போட்டுக்கிடுங்க. ஏன் செருப்ப செருப்ப தூக்கி எறிவேன்.
பாருங்க, சாத்துக்கம்புக்கு வீட்டுக்காரங்க ஆணி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, கருங்கல் கால் போட்டு வளகம்பெல்லாம் போட்டாச்சு. இப்போ மோட்டு மரம் கட்டுறதுக்கு கம்பெல்லாம் ஊனி எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. சாத்து கம்பளையெல்லாம் ஆணி போட்டு எல்லாமே அடுக்கி வச்சுட்டோம் பாருங்க. பாருங்க, வளகம்பெல்லாம் கட்டி முடிச்சிட்டோம். மோட்டு மரம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. சாத்து மரம்லாம் எல்லாம் தைச்சு முடிச்சிட்டோம்.
அடுத்து வந்து வரிச்சு கட்ட போகிறோம்.
வீட்டுக்காரவங்க வந்து கீழே வந்து சாத்து கம்புக்கு ஆணி அடிச்சிட்டு இருக்கிறாங்க. அத்தா வந்து இப்போ வரிச்சு கட்ட போகிறாங்க. கட்டி முடிச்சுட்டு காமிக்கிறோம்.
என்ன ஆள் கம்மியாக வேலை வீரம்னு பார்க்காதீங்க. ஆள் எல்லாம் தீபாவளி வரிசை கொண்டு போயிட்டு விவசாய வேலை நடந்துக்கிட்டு இருக்கு. அதனால ஆள் இப்போ கிடைக்கல. சரி, 2 நாளாக மெனக்கட்டு பார்த்தேன், 2 நாளாகவே ஆள் கிடைக்கல. அதுக்கு பிறகு தான் நீ கட்ட வந்திருக்கோம் நாங்களே.
பாருங்க, சைடில் எல்லாம் வந்து கம்பு ஊனி ஆணி அடிச்சிட்டு வந்துருக்காங்க. அத்தா வந்து சாத்து கம்பு, அத்தா வந்து வரிசை கம்பு கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. பாருங்க, சாத்து கம்பெல்லாம் அடிச்சாச்சு. கிட்டி கம்பு அடிச்சிட்டு இருக்கிறாங்க. நான் வந்து பாலை கழிச்சிக்கிட்டு இருக்கிறேன் கீத்து போடுறதுக்கு.
அண்ணா வேலை முடிஞ்சிட்டா?
தம்பி இப்போ கிட்டி அடிச்சிக்கிட்டு இருக்கேன்.
கீத்து போட்டுடலாம்ல?
கிட்டி அடித்து மரம் அறுத்துக்கிட்டு இருக்கேன் கிட்டி கம்பு.
கீத்து போட்டுடலாம்ல?
இப்போ இது முடிஞ்சு இறங்க நடியோட கீத்து போடுறதான் வேலை.
எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு. ஆ
ஆமாம், எல்லா வேலையும் முடிஞ்சு. இப்போ சிட்டியில் வைக்கிற வேலையெல்லாம் முடிஞ்சிட்டு தம்பி, அரிசியெல்லாம் கட்டியாச்சு.
தைக்கிற வேலைலாம் முடிஞ்சிட்டு கட்டுற வேலை தான் இருக்கணுமா கீத்து?
சும்மா கீத்து போடுற வேலை தான் இருக்குது பாக்கி. தம்பி 4-5
பாருங்க, மரம்லாம் தச்சு முடிச்சாச்சு. இப்போ கீத்து போட ஆரம்பிச்சிட்டோம்.
ஒரு பக்கம் கீத்து போட்டுடலாம் தம்பி.
கீத்து போட ஆரம்பிச்சிட்டோம். போட்டு முடிச்சதுக்கப்புறம் காமிக்கிறோம். பாருங்க, ஒரு பக்கம் கீத்து போட்டு முடிச்சிட்டோம். அடுத்த பக்கம் போகிறோம். அடுத்த பக்கம் கீத்து போட போகிறோம். பாருங்க, ரெண்டு பக்கமும் கீத்து போட்டு முடிச்சிட்டோம். இப்போ சைடு நாலு பக்கமும் நிறையணும், மோடு கட்டணும். அதெல்லாம் கட்டுறப்ப காமிக்கிறேன்.
கீத்தெல்லாம் போட்டு முடிச்சாச்சு. மோடு கட்டிக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு மோடு கட்டுறவர் வரல, அதனால நானே கட்டுறேன் இன்னைக்கு மோடு.
ஆ
நான் கொடுக்க
பாருங்க, தார்ப்பாயெல்லாம் போட்டு முடிச்சிட்டோம். இப்போ முன்னாடி வந்து டோர் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க.
ஏக்கா நீ பால் வாங்க போற சிரிச்சு பால் வாங்கலையா?
வீட்டு வேலை எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. இப்போ இந்த இருக்க வந்து துவையை அறுத்து விட்டுட்டு வேப்பலை வச்சு தண்ணி ஊற்றிடலாம்.
எங்க நம்ம மோடு குத்துற அத்தானே காணோம்?
மோடு முட்டியாத்தான் அன்னைக்கு மோடு குத்துற மோடு குத்தி அதெல்லாம் நாற்று பறிச்சிட்டு இருக்காரு.
ஆ ஆ ஆ, சொந்த வேலை தானே?
விவசாய டைமாக இருக்குது வேலை. அம்மா சொந்தத்துக்கு தான், அவருக்கு தான்.
மழை வர மாதிரி இருக்குண்ணே.
மழை வர மாதிரி இருக்குது. முடிச்சிருவோம் வேலை.
மணி 4ஆவது.
முடிச்சிருவோம். அரை மணி நேரத்தில் முடிச்சிருவோம் அந்த வேலையெல்லாம். எல்லா வேலையுமே முடிச்சிடலாம்.
கோமதி, வெத்தலை பாக்கு இருந்தால் கூட கொஞ்சம். சரி, என்ன அவங்க ஜாகமாக? சரி, என்ன மணி வர மாட்டியா?
இந்த ஊக்கு ஒண்ணு கூட
ஏமாதே கோமதி, மணி கொஞ்சம் நவரு.
நல்லா இருக்கு.
மணி நிறைய போட்டிருக்கிய.
இருக்கட்டும் இருக்கட்டும்.
சரி, நல்லா இருக்கு.
சரி, கூட்டு கூட்டு.
தங்கச்சி தான் வெத்தலை போட்டுலாம் இந்த கொடுத்துருக்கு. அதை வச்சிருக்கேன் பாரு மேலே.
அதுல என்னென்ன இருக்குன்னு பாருங்க தான்.
உன் பையன் என்ன வச்சிருக்க? போய் தங்கச்சி காட்டிட்டு போருங்க. தங்கச்சி பையில என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம்.
இங்க பவுடரு, பொட்டு, பொட்டு.
காட்டு. பவுட்ரு, பொட்டு, மேக்கப் ஐட்டம்.
ஐயோ, இந்த தோமாலையே எடு, தோமாலை இது போட்டிருக்கு.
பரவாயில்ல.
ஐயப்பா வாங்கி கொடுத்தது பைத்தியம்.
யாரு?
பல்லு விளக்காத ஒரு பைத்தியம். என்ன பண்ணி தொலைகிறது? இப்போ வருஷம் ஃபுல்லாக அப்படியே தான் கிடக்குது பைத்தியமா. ஆக்காது, இறக்காது, திங்காது, இப்படி இலைக்கு. நைட்டு 12 மணி வரைக்கும், 2 மணி வரைக்கும் ரோட்டில் கிடக்கணும் வச்சு.
வீட்டு வேலை எல்லா வேலையும் முடிஞ்சிட்டு இப்போ சைடு அறுத்துக்கிட்டு இருக்கோம்.
தங்கச்சி வழக்கமா எடுத்து அக்காவை கூட்ட சொல்லு. வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. வேப்பிலை வச்சு தண்ணி ஊத்த போறோம்.
நான் வேலை முடிஞ்சிட்டா?
வேலை முடிஞ்சிட்டு தம்பி, எல்லா வேலையும் முடிச்சாச்சு.
சூப்பராக இருக்குல்ல?
தங்கச்சி இந்தா.
செமையா இருக்கு பார்க்கறதுக்கு.
மேல வேப்பிலை வச்சு தண்ணி ஊத்துறப்ப தண்ணியை கொடு.
தண்ணி போதுமா?
போதும் போதும், ஒரு சொம்பு.
ஒரு குடம் தூக்கிட்டேன்.
பிளாஸ்டிக் குடம் இருக்குல்ல, குடம் அதை கொண்டு வா.
ஒரு சொம்பு போதுமான்னு கேக்குது தங்கச்சி.
கோமதி, மணி எதுவும் விற்பனைக்கு வச்சிருக்கியா? ஆ
எங்க சுத்திலே வச்சிருக்கேன் நீங்களே?
ஆ, இந்தா இருக்கு பாரு, அந்த கம்பு மேலே.
சரி, வா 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 ஆனந்தி, சொல்லு.
வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. வேப்பிலை வச்சு தண்ணி ஊத்திடலாம்.
கோமதி, தண்ணியெல்லாம் ரெடியாக கொண்டாந்து வச்சிருக்கிறியா? சரி, அதில் 101 ரூபா பணம் வச்சிருக்கிறியா?
நீங்க கொடுங்க 101 ரூபா கேளுடி. நீங்க கொடுங்க காசு. அப்படி கேளு. நான் வெத்தலை பாக்கு வாங்கி போட்டு கொடுத்து 101 ரூபா நீங்க கொடுங்க கேளு.
ஆ.
வெத்தலை பாக்கு போடுங்க, காசு கொடுங்க. அப்படி கேளு.
தரேன் தரேன், போறப்ப கொடுத்துட்டு போறேன்.
அப்படி கேட்கணும் நீ.
நான் கொடுக்க காசு இல்லை எனக்கு. ஓய்பி பணம் எடுத்தா நான் பணம் எடுக்கிறேன்.
ஆனந்தி, இதை பிடி, இதை பிடிச்சிட்டு அந்த தண்ணியை கொடு.
தங்கச்சி தண்ணியை கொடுத்து விடு. புடிச்சுக்க புடிச்சுக்க. குளிச்சியா இல்லையா?
குளிக்கலையே. பால் ஊத்திட்டு
பால் ஊத்திட்டு குளிக்க போறியா? எதுக்கு பால் ஊத்தணும்?
கும்பத்தில் கும்பத்தில்.
கும்பத்துல பால் ஊத்த போறியா?
பால் காய்ச்சி வைக்கணும்னா
அப்புறம் என்ன கரெக்டா தானே சொல்லிருக்கு.
சரி, சரி.
புது வீட்டுல பால் காய்ச்சி வைக்கணும்னு சொல்லுது. வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சு. உள்ள போய் பார்க்கலாம்.
வீட்டுக்குள்ள போய் வாங்கிட்டு வரோம் ஆனந்தி.
மண்ணு போதுமா?
தண்ணியா? போதும் போதும்.
என்ன குடம் தான் கொண்டாந்து
வைங்கண்ணே. இன்னும் ஒரு குடம் கொண்டாந்து வைங்க.
கிளீனாக இருக்கு, குளம் போட்டு ரெடியாக இருக்கு.
ஆமாம் தம்பி, வீட்டு வேலையெல்லாம் முடிஞ்சு சூப்பராக கட்டியாச்சு தம்பி. ஆனந்தி, எப்படி இருக்கு வீடு?
சூப்பரா இருக்குங்க.
ஒரு நாள் இந்த மழை தண்ணியில் இந்த பிள்ளைகளை வச்சுக்கிட்டு அவங்க இருந்ததுக்கு இனிமேல் எந்த கவலையும் பட வேண்டியதில்லை. ஆனந்தி.
மக்கள்லாம் கூட்டமா வந்து பாக்குறாங்க. ஏன்னா வந்து அவ்வளோ கஷ்டப்பட்டு இருக்கிறாங்க. கதவு நல்லா டிசைனா நல்லா இருக்குது.
வேடிக்கை பார்க்குறாங்க மக்கள்லாம்.
வீட்டை சாத்திட்டு வீட்டுக்கார தங்கச்சிட்டு சாவி கொடுத்துடலாம்.
பாப்பா எல்லாம் அந்த பக்கம் வாங்கடா, இப்படி வாங்க, சாவி எல்லாம் வாங்கிக்கோங்க. பா தங்கச்சி.
அக்கா 3 சாவி இருக்கு, ஆளுக்கு ஒரு சாவி வச்சுங்க.
பள்ளிக்கூடம் போயிட்டு வரப்ப அம்மா கிட்ட ஒரு சாவி வாங்கி வச்சுக்கோங்க. வீட்டை திறந்து நீங்கள் சாப்பாடு போட்டு சாப்பிடலாம். ஒரு சாவி வாங்கி வச்சுக்கோங்க ஐயா.
நல்லா வெளில வேலைக்கு போயிட்டாலும் நீங்கள் வீட்டை திறந்து எது இருக்கோ எடுத்து சாப்பிட்டுட்டு போக வேண்டியதான் ஸ்கூலுக்கு.
வாங்கி வாங்கிக்க.
வச்சுக்கோங்கடி.
தங்கச்சி நீ ஒரு சாவி வச்சுக்கிறியா?
வச்சுக்கோ, ஆளுக்கு ஒரு சாவி எடுத்து நீ ஒன்று கோமதி ஒன்று.
ஆளுக்கு ஒரு சாவியா வச்சுக்கோங்க.
கோமதி நல்லா பேசி சொல்லி எடுத்துக்க.
நல்லா பேசுது. அது தீபாவளிக்கு மணியாக வர போன போகுது. வேறு
இருக்கணுமோ அவன் பக்கம் போறான்.
என்னம்மா நல்லா இருந்தா சொல்லும் போது.
இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த அக்கா அவங்க பிள்ளைங்களுக்கு அவங்க தங்கச்சிக்கு எல்லாருக்கும் சேர்ந்து இன்னைக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அரிசி, காய்கறி, மளிகை பொருள், பாய், தலகாணி, பெட்ஷீட், துணிமணி, பாத்திரம் இது எல்லாமே வாங்கி கொடுத்துருக்காங்க. இதை வாங்கி கொடுத்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்க குடும்பம் தான் வந்து இன்னைக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுற இந்த குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அவங்களுக்கும் அவங்க குடும்பத்தில் உள்ள அத்தனை பேருக்கும் கடவுளை நீண்ட ஆயுளை கொடுத்து உடம்புக்கு சக்தியை கொடுத்து பொருளாதாரத்தை கொடுத்து சந்தோஷத்தை கொடுத்து மன நிம்மதியை கொடுக்கும் நாங்கள் எல்லாருமே கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம். அவங்களுக்கு அவங்க குடும்பத்துக்கு நம்மளோட சேனலை சார்பாகவும் நம்மளோட சப்ஸ்கிரைபர் சார்பாகவும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அமெரிக்காவை சேர்ந்த உதயகுமார் காயத்ரி அக்கா பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாதம் மாதம் வந்து இந்த மாதிரி வந்து ரொம்ப சிரமப்படுற குடும்பத்துக்கு வந்து அழகான வீடு கட்டி கொடுத்து வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருளுமே வாங்கி கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து தொடர்ந்து அவங்க வந்து வாழ்க்கையில் முன்னேறி செல்வங்களும் நல்லா உயர்ந்து இந்த மாதிரி கஷ்டப்படுற குடும்பத்துக்கு வந்து தொடர்ந்து உதவி செய்யணும்னு நாங்கள் எல்லாருமே கடவுளை வேண்டிக்கிறோம். அக்கா நல்லா ஒழுகுற வீட்டுல இருந்தீங்க, இப்போ அழகான வீடு கட்டி கொடுத்துருக்கோம். எப்படிங்கக்கா இருக்கு உங்களுக்கு?
இப்போதான் நிம்மதியாக இருக்கு. மழை விழுவாம இனிமேதான் இருக்கும்.
இனிமே உங்களுக்கு மழை பெஞ்சாலும் எந்த கவலையும் பட வேண்டியதில்ல, நிம்மதியா இதுல தூங்கலாம்.
நிம்மதியாக இருப்போம் நாங்கள்.
ஃபர்ஸ்ட் இருந்தீங்களா பழைய வீடு எப்படி இருந்துச்சு?
அது
ரொம்ப கஷ்டமாக தான் இருந்ததுன்னு சொல்லுடி.
ரொம்ப கஷ்டமாக இருந்தது.
ம். இப்போ சந்தோஷமா இருக்குல்ல?
கீழே உட்காந்துக்குவா வேத்து.
ம் ம் ம்
நல்லா இருக்குல்ல? எங்கே போனாலும் கூட்டிகிட்டு போயிடலாமா ஜாமானை வச்சு?
அம்மா
சரி, இவ்வளோ பொருளை வாங்கி கொடுத்துருக்காங்களா தங்கச்சி?
சரி சரி.
சந்தோஷமா இருக்கா தங்கச்சி உங்களுக்கு?
ம்.
எங்களுக்கு வீடு உதயகுமார் கார்த்திங்கிறவங்க காயத்ரிங்கிறவங்க வீடு கட்டி கொடுத்தவங்களுக்கு நன்றி. மழை தண்ணியில் இருந்தவங்களுக்கு அது ரொம்ப கஷ்டத்தில் இருந்ததுக்கு வீடு கட்டி கொடுத்ததுக்கு நன்றி.
உதயகுமார் காயத்ரி வீடு கட்டி கொடுத்துக்குறாங்க, சந்தோஷமாக. அங்கே செஞ்ச உதவி நல்லாயிருக்கும்.
ரொம்ப சிரமப்பட்டாவ அவங்க குடும்பத்துக்கு நீங்கள் உதயகுமார் காயத்ரி நீங்கள் நன்றி செஞ்சதும், வீடு கட்டி கொடுத்தது, சாமான் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தது நல்லா இருக்கணும். 100 வயசு வயசு மட்டும் நல்லா இருக்கணும். நீங்கள் மழையிலையும் கிடந்தாவோ தண்ணிலையும் கிடந்தாவோ ரொம்ப கஷ்டப்பட்டாவோ, ஏதோ உங்கள் புண்ணியத்தில் அதை கட்டி கொடுத்துட்டே நீங்கள் நல்லா இருக்கணும். உங்கள் பிள்ளை குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும். அவங்க எப்போ தூங்குறாவளோ படுத்து கிடக்குறாவளோ இந்த மாதிரி கட்டி கொடுத்தாவோ நல்லா இருப்பாவோ அப்படின்னு தான் சொல்லணும் நாங்கள்லாம்.
இதை பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது மாதிரியே மறக்காமல் செஞ்சிருங்க.